நான் இப்பொழுது தாயின் கருப்பையினுள் ஒவ்வொரு மாதமும் ஏற்படும் துன்பங்களை பற்றி மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் என்ன சொன்னார் என்பதை சுருக்கமாக சொல்கிறேன். முதல் மாதத்தில் தாயின் கருப்பை வளர்ச்சி அடையாமல் இருந்தால் ஆணின் அணுக்களை கருப்பைக்குள் நுழைய விடாமல் அணுவை அழித்துவிடும். இதிலிருந்து முதல் மாதத்தில் பிழைக்கின்றோம். இரண்டாம் மாதத்தில் தாயின் கருப்பையில் கருவானது வளர ஆரம்பிக்கும் போது தாயிடமிருந்து ஏற்படும் நோயின் காரணமாக கரு அழிந்துவிடும். இதிலிருந்து தப்பிக்கிறோம். மூன்றாம் மாதத்தில் கருப்பையினுள் கொழுப்பு சேர்ந்ததால் கரு அழிந்துவிடும். இதிலிருந்து பிழைக்கின்றோம். நான்காம் மாதத்தில் கருப்பையிலுள்ள இருளின் தோற்றத்தால் கரு அழிந்துவிடும். அதிலிருந்து பிழைக்கின்றோம். ஐந்தாம் மாதத்தில் மதநீர் எனப்படும் நீர் அதிகமாகி கருவை அழித்துவிடும். இதிலிருந்து பிழைக்கின்றோம். ஆறாம் மாதத்தில் கருப்பையினுள் இருக்கும் நீரில் ஊறும். அவ்வாறு கரு ஊறுவதால் கரு சிலிர்த்து கரு மடிந்துவிடும். இதிலிருந்து பிழைக்கின்றோம். இதுவரை கரு உள்ளேயே அழிந்துவிடும். குழந்தை முக்கால் பாகம் வளர்ந்துவிடும். இதற்கு மேல் தவறு நடந்தால் குழந்தை வெளியே வந்துதான் மடியும். ஏழாம் மாதத்தில் குழந்தையின் எடையை தாங்கும் சக்தி இல்லை என்றால் கருப்பையை விட்டு வெளியே வந்து இறந்துவிடும். இதிலிருந்து பிழைக்கின்றோம். எட்டாம் மாதத்தில் ஐம்புலன்களின் உணர்ச்சி மிகுதியால் சிறிய கருப்பையினுள் துன்பங்களை அனுபவித்து அழிந்துவிடும். இதிலிருந்து பிழைக்கின்றோம். ஒன்பதாம் மாதத்தில் உறுப்புகள் எல்லாம் வளர்ந்துவிடும். அது இயங்குவதற்கு இடம் இல்லாமல் வெளியே வந்து இறந்துவிடும். அதிலிருந்து பிழைக்கின்றோம். பத்தாம் மாதத்தில் தாய் பிரசவ வலியால் துடிக்கும்போது அதே வேதனையை குழந்தையும் வெளிவர துடிக்க வேதனையை அனுபவிக்கிறது. ஆனால் குழந்தையால் நினைவுகள் இல்லாமல் இருப்பதால் அக்குழந்தைக்கு அந்த வேதனை தெரிவதில்லை. இவ்வளவு வேதனையிலிருந்து தப்பி பிழைக்கின்றோம். இப்படி பிழைத்த உடலை எப்படி வளர்க்க வேண்டும்? பார்த்து பார்த்து வளர்க்க வேண்டும். ஞானத்தை வளர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.